உங்களை கொண்டாட ஒரு கூட்டமே காத்திருக்கு. ஆமாங்க, அதுக்கு முதல்ல நீங்கள் யாருன்னு அவங்களுக்கு வெளிப்படுத்தணும். உதாரணத்துக்கு, ஒரு இனிப்பு துண்டு கீழே சிதறின கொஞ்ச நேரத்தில் எங்கேருந்து வந்துச்சுனே தெரியல, எறும்புங்க கூட்டம் சார சாரையாக மொய்க்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த இனிப்பு துண்டு தன்னை வெளிப்படுத்தின அடுத்த கணமே அதை விரும்புகிற எறும்புகள் கூட்டம் எப்படி அதை மொய்க்க ஆரம்பிச்சதோ அதே மாதிரி தான் நீங்கள் சாதிக்கணும்னு நினைக்கிற துறையில் உங்கள் திறமையை வெளிப்படுத்தி உங்களை வெளிக்காட்டுனா உங்களை கொண்டாட ஒரு கூட்டமே காத்திருக்கு. நீங்கள் நம்மளெல்லாம் யார் ரசிப்பா கொண்டாடுவா அப்படின்னு தயங்க தேவையில்லை. ஏன்னா வாசனையாக ஒரு பூ மலர்ந்தா அதை மொய்க்க பட்டாம்பூச்சி கூட்டம் இருக்குது. நாற்றமே அடித்தாலும் சாக்கடையை மொய்க்க கொசுக்களோட கூட்டம் இருக்குது. அட அதை விடுங்க, தன்னை சுட்டே எரித்தாலும் தீய மொய்க்க விட்டில் பூச்சிகளோட கூட்டம் இருக்குது. நீங்கள் எந்த தன்மையானவரோ அதே தன்மையுள்ள கூட்டம் உங்களை ரசித்து கொண்டாட காத்திருக்கு. இன்னும் எளிமையாக சொல்லணும்னா, அஜித், விஜய், சிம்பு, தனுஷ்னு எத்தனை ஹீரோஸ் இருந்தாலும் அவங்க அவங்களுக்குன்னு ஒரு தனி ரசிகர் கூட்டமே இருக்குது. இதில் அஜித் அவர்கள் எனக்கு ரசிகர் மன்றமே வேண்டான்னு சொல்லியும் அவரை விட்டு விலகாத தீவிரமான ரசிகர்கள் அவருக்கு இருக்காங்க. அதே மாதிரி தான் உங்களை விரும்புகிறவங்க உங்களை கொண்டாட காத்திருக்காங்க. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், உங்களை உங்கள் திறமை மூலமாக வெளிப்படுத்தி சாதிக்கிறது மட்டும்தான். மற்றதெல்லாம் உங்களை கொண்டாட காத்திருக்கிற ரசிகர்கள் பார்த்துப்பாங்க. நம்புங்க, நல்லதே நடக்கும். நன்றி.